ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. முக்கியமாகவே புரட்டாசி மாதம் ஏன் சிறப்புன்னா, புத பகவான் கன்னியிலே உச்சம் பெறுகிறார். அதான் அதனுடைய சிறப்பே. சூரியன் கன்னிக்கு செல்லும் வருடம் மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். முதல்ல 2 7 கூடிய சுக்கிர பகவான் எங்கே இருக்காருன்னு பார்க்குறோம். 2 7 கூடிய சுக்கிர பகவான் புரட்டாசி மாதத்தில் இவர் வந்து நீச்சமாயிடுறாரு. இதில் கன்னியில் இந்த 2 7 கூடிய ஒரு நீச்சம் எனும்போது என்ன ஆகும்? எல்லா கிரகங்களுமா துலாத்துக்கு வந்துடுது. அதில் செவ்வாய் மட்டும் விருச்சிகத்துக்கு வந்துடுது. இதுதான் புரட்டாசி மாதம். அப்போ 3 6 கூடியவர் 7ஆம் இடத்தில் வந்து விட்டார். ஏற்கனவே 7 கூடிய நீச்சமாயிட்டார். இதில் சூரியன் வேற என்னன்னா 5 கூடிய நீச்சமாகி 7ஆம் இடத்தில் இருக்கிறார். எல்லாமே 7ஆம் இடம். அப்போது என்னமோ நடக்க போகுது மேசராசிக்காரர். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து 4ஆம் இடத்துல உச்சம் பெறுகிறார். வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை போன்ற இடத்துல இந்த குரு பகவான் இருக்கிறார். அதனால் ஒரே ஒரு நல்ல விஷயம், நான் எப்படி சொன்னேன், வழக்கில் வெற்றிகள் கிடைக்கும்னு சொன்ன மாதிரி ஒரே ஒரு நல்ல விஷயம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. புரட்டாசி மாத பலன்கள். புரட்டாசி வந்தாலே ஹரி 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 கோவிந்தா, ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா. இந்த புரட்டாசி மாதம் நிறைய விஷயங்களோட கனெக்ட் ஆகுது. சனி பகவான் பிறந்த மாதங்க இது. நிறைய பேருக்கு இது தெரியாது. சனி பகவான் பிறந்த மாதமே இது. அவரோட ஹாப்பி பர்த்டே இந்த மாதம் தான் வருது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. முக்கியமாகவே புரட்டாசி மாதம் ஏன் சிறப்புன்னா, புத பகவான் கன்னியிலே உச்சம் பெறுகிறார். அதான் அதனுடைய சிறப்பே. சூரியன் கன்னிக்கு செல்லும் வருடம் மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். மேஷராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் புரட்டாசி மாதத்திலே எங்கே வருகிறார்? புரட்டாசி மாதத்தின் இறுதியிலே விருச்சிகத்தில் ஆட்சி பெறுகிறார். அதுக்கு முன்னாடி துலாத்துக்கு வருகிறார். துலாத்துக்கு செவ்வாய் பகவான் வருகிறார். துலாத்துக்கு வருகின்ற செவ்வாய் பகவான் யாரோட சேர்ந்திருக்கிறார்னா 5 கூடிய சூரியன். எல்லாம் ஒரு ஊரே சேர்ந்துருக்கு, எல்லாருமா சேர்ந்துருக்காங்கன்னு வச்சுக்கலாம். வரிசையாக போயிடுவோம். இப்போ முதல்ல 2 7 கூடிய சுக்கிர பகவான் எங்கே இருக்காருன்னு பார்க்குறோம். 2 7 கூடிய சுக்கிர பகவான் புரட்டாசி மாதத்தில் இவர் வந்து நீச்சமாயிடுறாரு. இதில் கன்னியில் இந்த 2 7 கூடிய ஒரு நீச்சம் எனும்போது என்ன ஆகும் அப்படின்னா, தனப்பிராப்தியில் பிரச்சனை வரும் தனஸ்தானத்தில். இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு பண விஷயங்களில் வந்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது.
இந்த மாதம் ஒரு எக்குத்தப்பான மாதம் எல்லாருக்குமே, not only you, எல்லாருக்குமே. அதனால தான் புரட்டாசி மாதம் நம்ம வந்து டிவைன் மாதமாக அனௌன்ஸ் பண்ணி காடுகிட்ட போயிடுறோம். காட் காட் நீங்கள் தான் காட் பார்த்துக்கணும்னு. ஏன்னா சூரியன் நீச்சம், சுக்கிரன் நீச்சம், பெரிய பெரிய ஆட்கள்லாம் நீச்சம். அது இல்லாமல் குரு வக்கர அதிச்சார பயிற்சி, சனி வக்கரம். சனி என்னடானா வக்கரமாக இருக்கார், இந்த பக்கம் சூரியன் உச்சமாக இருக்குது, மைனஸாக இருக்குது, சுக்கிரன் மைனஸாக இருக்குது. என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் யாருன்னா 5 கூடிய யோகாதிபதி. யோகாதிபதி மட்டுமல்ல, 5 கூடிய சொத்துக்கு அதிபதி, சொத்து, குழந்தைகள் இதெல்லாம் தரக்கூடியவர் இந்த சூரிய பகவான். அவர் என்னடானா மைனஸாக இருக்கார். இந்த பக்கம் என்னன்னா சுக்கிர பகவான் வந்து மைனஸாக இருக்கார். 2 7 கூடியவர். அப்போ வெளிநாட்டு யோகங்கள், தனப்பிராப்திகளை உண்டு பண்ணக்கூடியவர், இதெல்லாம் மைனஸ். அப்போ 2 7 கூடிய சுக்கிரன் மைனஸ், 5 கூடிய சூரியன் மைனஸ், இதை நீச்சம். இந்த பக்கம் என்னடான்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கரம். இதார் இப்போ 9 10 11 கூடியவர் வக்கரம். அப்போ தொழில்காரகன் வக்கரங்கும் போது என்ன ஆகுதுன்னா ஒர்க்கில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை வரும். ஆனால் அவர் 12ஆம் இடத்துலேருந்து வக்கரங்கிறதுனால அண்ட் ஆல்சோ 7.5 சனி வக்கரங்கிறதுனால பெரிய ப்ராப்ளம்ஸ் எதுவும் பண்ண மாட்டார், தொழிலை விருத்தி பண்ணுவார். இப்போது புரட்டாசி மாதத்தினுடைய கிரக பலன்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லா கிரகங்களுமா துலாத்துக்கு வந்துடுது. அதில் செவ்வாய் மட்டும் விருச்சிகத்துக்கு வந்துடுது. இதுதான் புரட்டாசி மாதம். அப்போ 3 6 கூடியவர் 7ஆம் இடத்தில் வந்து விட்டார். ஏற்கனவே 7 கூடிய நீச்சமாயிட்டார். இதில் சூரியன் வேற என்னன்னா 5 கூடிய நீச்சமாகி 7ஆம் இடத்தில் இருக்கிறார். எல்லாமே 7ஆம் இடம். அப்போது என்னமோ நடக்க போகுது மேசராசிக்காரர்களுக்கு. 2 7 கூடியவர் கடுமையாக பாதிக்கப்பட போகிறார். 2ங்கிற குடும்பஸ்தானம், 7ங்கிற விவாகஸ்தானம் கடுமையாக பாதிக்கப்படுது. அப்போ திருமண வாழ்க்கையில் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. திருமண வாழ்க்கையில் உங்கள் ஒய்ஃப் கூட பிரச்சனைகள் முன்ன பின்ன வந்தால் அனுசரித்து போங்க. பிரச்சனைகள் மிக அதிகமாக வரும். அதே நேரத்தில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எதுவும் நீங்கள் பண்ணக்கூடாது. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா மாட்டிப்பீங்க. நல்லா தான் சார் இருந்து சார் பணம், நல்லா தான் சார் கொடுத்தேன், எங்கிட்டு போனானே தெரியல, ஓடி போயிட்டான் சார். பணம் வாங்குற வரைக்கும் ஒரு பேச்சு சார், பணம் வாங்கினதுக்கப்புறம் ஓடி போயிட்டான் சார். அப்புறமா தான் சார் தெரியுது அவன் பெரிய பெரிய குரூப்பு, ஸ்பேம் குரூப்னு அப்புறம் தான் சார் தெரியுது. போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். 2ஆம் இடம் என்பது படிப்பு, 2ஆம் இடம் என்பது தனம், 2ஆம் இடம் என்பது உணவுப் பொருள், 2ஆம் இடம் என்பது புத்தி கூர்மை, வாக்கு, எப்படி வேணால் வச்சுக்கலாம். இந்த ரெண்டு கூட நீச்சமாகும்போது படிக்கிற பசங்க, மேஷராசிக்கார ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப ஜாக்கிரதையாக படிங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் சரி, ஒரு இதில் இருக்கீங்க, மாணவர்களாக இருப்பவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ரெண்டு கூடியவர் வந்து நீச்சமாகும்போது படிப்பு மேலே இன்ட்ரெஸ்ட் போகாது, மிக மோசமான விளைவுகள் எல்லாம் இருக்கும். ரெண்டுங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவுப் பொருள் என்பதால் உணவே விஷமாகக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். அது என்னமோ தெரியல சார், என்ன சாப்பிட்டாலும் செரிக்க மாட்டேங்குது போன்ற பிரச்சனைகள். தவறான உணவுகள் நிறைய நேரங்களில் நண்பர்களே, சரியான உணவுகள் சாப்பிடாமல் இருக்கிறத விட தவறான உணவுகள் சாப்பிட்றது ஒரு பெரிய ப்ராப்ளம். எய்தர் நீங்கள் சரியான உணவு சாப்பிடலாம், சாப்பிடாம போகலாம், அல்லது தவறான உணவு சாப்பிடவே கூடாது.
2 7 கூடையவர் வந்து நீச்சமாகும் பொழுது இதெல்லாம் நடக்கும். ஏழாம் இடம் என்பது விவாகஸ்தானம், ஏழாம் இடம் என்பது கலத்தரஸ்தானம், ஏழாம் இடம் என்பது காதல், ஏழாம் இடம் என்பது வெளிநாட்டு யோகம். இது கூடியவர் நீச்சமாகும் பொழுது வெளிநாட்டு யோகங்கள் தடைபடுகிறது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, மேஷராசிக்காரர்கள் என்ன சார் சொல்ல வரீங்க, அப்போ சரியான வீணாக போன மாதமா சார்? கிட்டத்தட்ட அப்படி தான் சார், கிட்டத்தட்ட அப்படி தான். இந்த மாதத்தில் பெரிய பெரிய பிளெஸ்ஸிங்ஸ்லாம் உங்களுக்கு ஒன்றும் கிடையாது. தயவுசெய்து இந்த மாதம் பெருசாலாம் எதுவும் பண்ணாதீங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறதோ, குடும்ப மகிழ்ச்சியோ, வெளிநாட்டுக்கு போகிற முயற்சியோ, எது இருந்தாலும் எல்லாத்தையும் போஸ்ட்போன் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் போஸ்ட்போன் பண்ணுங்கள். ஒரே ஒரு விஷயம் என்ன, லேண்டு ஏதாவது வந்து லேண்டு வழக்கு சம்மந்தப்பட்ட கோர்ட்டு கேஸு வழக்கு அது மாதிரி ஏதாவது இருந்தால் ஓரளவுக்கு முன்னேற்றம் ஏற்படும். ஏற்கனவே ஒரு பிராது ஒன்று கொடுத்துருந்தாங்க சார், நம்ம மேலே தான் கொடுத்துருந்தாங்க, அது இப்போ தான் வந்து விசாரணைக்கு வருது, பஞ்சாயத்தில் பேசிகிட்டு இருக்காங்க, நம்ம பக்கம் தீர்ப்பு வந்தால் நல்லாயிருக்கும், அதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். உங்கள் பக்கம் தீர்ப்பு வருவதற்கான வழிகள் எல்லாம் ஏற்படும். காரணம் என்னென்னா, உங்களுக்கு வந்து இந்த 3 6 கூடியவர் இதுக்கு வரார். எங்கே வராருன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு வரார். அதே நேரத்தில் ஏழாம் இடத்துல வந்து இவர் இருக்கார், உங்களுக்கு வந்து சூரிய பகவான் இருக்கார். ஒரு 5 கூடிய நீச்சம் பெற்ற சூரிய பகவான், நீச்சம் பெற்ற சூரிய பகவான் ஏழாம் இடத்துல இருக்கும் பொழுது மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு விஷயம் மட்டும் நடக்கும். லேண்டு சம்மந்தப்பட்ட வழக்குகள், முக்கியமாக வந்து கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்ட வழக்குகள், இதெல்லாம் வருவதற்கான, அதெல்லாம் உங்கள் பக்கம் பாசிட்டிவான அனுகூலங்களாக வருவதற்கான யோகங்கள் எல்லாம் கிடைக்கும். ஆனால் மேஷராசிக்காரங்க பணம் ஒரு ரூபாய் தரக்கூடாது. ஏதாவது பணம் தந்தீங்கன்னா மாட்டிப்பீங்க. ஆக மேஷராசிக்காரர்கள் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ அல்லது வந்து புதுசாக யாரையாவது நம்பி பணம் தர்றதோ அதெல்லாம் பண்ணக்கூடாது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அடுத்ததாக மேஷராசிக்காரர்களுக்கு 3 6 கூடியவனே ஏழாம் இடத்தில் இருப்பதால் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இது தேவையில்லாத விவாதங்கள் எதுவும் பண்ணாதீங்க. அதே மாதிரி வந்து ஏழாம் இடத்திலே 6 கூடியவன் இருக்கும் பொழுது சில பேருக்கு வந்து வெளிநாடு போகிற யோகங்களுக்கு பணம் கட்டி வெளிநாடு போவீங்க. சார் நான் அந்த மாதிரி வந்து வெளிநாட்டுக்கு போக போகிறேன் சார், அதுக்கு ஒரு அமௌண்ட் கட்டினா ஏஜென்ட் வா கூட்டு போகிறேன்னு சொன்னால் சார், அதெல்லாம் எந்த ஏஜென்ட்டையும் நம்பாதீங்க, அதெல்லாம் ஆபத்து, அதெல்லாம் பண்ணாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இவர் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய வக்கர சனி உங்களுக்கு என்ன தருகிறார் என்றால், வக்கர சனியால் கிடைக்கின்ற பலன்கள் தொழில் விருத்தி அபிவிருத்தி அடைகிறது, தொழிலில் ஓஹோன்னு வரப்போறீங்க, எல்லாம் ஏற்படும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து 4ஆம் இடத்துல உச்சம் பெறுகிறார். வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை போன்ற இடத்துல இந்த குரு பகவான் இருக்கிறார். அதனால் ஒரே ஒரு நல்ல விஷயம், நான் எப்படி சொன்னேன், வழக்கில் வெற்றிகள் கிடைக்கும்னு சொன்ன மாதிரி ஒரே ஒரு நல்ல விஷயம், ப்ரொமோஷனுக்கான முன்னெடுப்புகள் நடக்கும். ப்ரொமோஷனை பற்றி பேசுவாங்க. ப்ரொமோஷன் உங்களுக்கு தான். ப்ரொமோஷன் ஆஃபீஸில் உங்களை பற்றி ப்ரொமோஷனுக்கான முயற்சிகளில் உங்கள் பேர் அடிபடும். நீங்கள் தான் அடுத்த டீம் லீடர், நீங்கள் தான் அடுத்த ஹெட்டு போன்ற விஷயங்கள் எடுபடும். மேஷராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்துல குரு பகவான் உச்சமாகும் போது புதுசாக கார் வாங்குவதற்கான யோகங்கள், வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகங்கள், லேண்டு வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வாங்குவதற்கான யோகங்கள்லாம் வரும். என்ன வேணால் யோகம் வரட்டும், வாங்கி வச்சுக்கோங்க. அட்வான்ஸ் கொடுத்து குதிர்ந்து வச்சுக்கோங்க. புரட்டாசி மாதம் எதுவும் பண்ணாதீங்க. இந்த மாதம் நீங்கள் எது பண்ணாலும் அது உங்களுக்கு ஆபத்தான விஷயமாக அமையும். ஆனால் அதிர்ஷ்டம் வரும், உங்கள் கைக்கு வரும். ஆனால் நீங்கள் செலவு மட்டும் பண்ணாதீங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.